அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரியான வெயில். இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு ஒரு ஐஸ்கிரீம் ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பால் வந்து எடுத்து காய்ச்சிக்கலாம். நான் வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். நீங்களும் 1/2 லிட்டர் பால்லேயே நீங்கள் வந்து செய்யுங்க, அதுவே நிறையா வந்து உங்களுக்கு வரும். பாலை வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 கப் அளவுக்கு தனியாக வந்து பச்சை பால் வந்து எடுத்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அதில் மாவுலாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போது நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நான் வந்து பால் பவுடர் இருக்கு இல்லையா, அதாவது அமுல் ஸ்ப்ரே மாவு இருக்குல்ல, அதுதான். அது வந்துட்டு ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க ஆட் பண்ணியிருக்கேன். அந்த பால் மாவுலேயே உங்களுக்கு இந்த ஸ்பூன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த பால், ஸோ அதெல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலக்கி வந்து எடுத்துக்கோங்க. இதை அப்படியே எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம பால் நல்லா கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். பால் நல்லாவே வந்து கொதிச்சிருச்சு. ஸோ நல்லா இதை வந்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சைடில் இருக்கிற ஆடை எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்துட்டு இப்போ இதில் 1 கப் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு 250 கிராம் 1 கப் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அதே அளவுகளே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு மூடி வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் நம்ம பால் ஆல்ரெடி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பால் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப திக்காயிடும். ஸோ நம்மளுக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்து இருந்தால் போதும். இதுவே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே வந்துட்டு நல்லா வந்து ஆற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் கிட்டக்க சூடு வந்து கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஆறணும். அப்போ தான் நீங்கள் வந்துட்டு இதை வந்து கரெக்டாக செட் ஆகி வரும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து திக்னஸ் இருக்கும் ஆறிடுச்சு அப்படின்னா. ஸோ நல்லா வந்துட்டு அகைன் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதில் மேலே வந்து ஆடை படர்ந்து வரும். இப்போது இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிடலாம். ஒரு மிக்சி எடுத்துகிட்டு அதில் அப்படியே இதை வந்து கம்ப்ளீட்டாக மாற்றுங்க. ஃபுல்லாக வந்துட்டு மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கோங்க. சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே வந்துட்டு மிக்சி ஜாரில் வந்து மாற்றிடுறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து இது கட்டியாக இருக்கிறதுனால அங்கங்கே வந்துட்டு சாலிடாக இருக்கும். ஸோ மிக்சியில் அடிச்சிட்டோம் அப்படின்னா ஈவனாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ உங்கள்கிட்ட ஒரு டிஃபன் பாக்ஸ் இல்லை இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாக்ஸ் எது இருந்தாலும் சரி, மூடுற மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 ஹவர்ஸ் வந்துட்டு அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். நம்மளுக்கு வந்து அது பர்ஃபெக்டாக வந்துட்டு செட் ஆகி வந்துடும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பர்ஃபெக்டாக செட் ஆகிடுச்சு. இப்போ இதை அகைன் வந்துட்டு எடுத்து மிக்சியில் வந்து அடித்து வந்து வச்சுக்கோங்க. அந்த கேப்பில் நம்ம வந்துட்டு ஆல்மண்ட் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேவர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நம்ம பண்ணுற ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா ரோஸ்டட் ஆல்மண்ட் ஐஸ்கிரீம் தான். ஸோ நல்லா ஆல்மண்ட் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா மிக்சியில் ஒரு பவுடர் மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்சியில் வந்து அடிக்க சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த ஐஸ்கிரீமை ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு அதை அகைன் வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்துட்டு ஒரு பிளெண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து மறுபடியும் வந்துட்டு அந்த கிளாஸில் வந்து போர் பண்ணிவிடுங்க.
இப்போது நம்ம அந்த பவுடர் பண்ண ரோஸ்டட் ஆல்மண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆல்மண்ட் ஃப்ளேவர் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் பாதி அளவுக்கு ஆல்மண்ட் வந்துட்டு நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுகளே போதும், கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் பாதி ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணாமல் விட்டிங்க அப்படின்னா மேலே மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம் நம்ம வந்து எடுக்கும் போது உள்ளேயுமே நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் வந்துட்டு கிடைக்கும். ரொம்ப டேஸ்டியாக வந்துட்டு இருக்கும். ஸோ வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை அப்படியே நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து வச்சிடலாம். மேலே வந்து லைட்டாக கொஞ்சமாக வந்துட்டு பவுடர் வந்து நான் அகைன் வந்துட்டு போட்டு விட்டுறேன். ஏன்னா வந்து ஜஸ்ட் ஒரு டெக்கரேஷனுக்காக நல்லாயிருக்கும் பார்க்க. இதை வந்து கவர் பண்ணிவிட்டு இதை நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஓவர் நைட், அதாவது ஒரு 8 ஹார்ஸ் இல்லைன்னா 9 ஹார்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஃப்ரீசரில் வந்து வச்சு எடுக்கலாம். நான் ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் எடுக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஐஸ்கிரீம் சூப்பராக செட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான ஒரு ரோஸ்டட் ஆல்மண்ட் ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு க்ரீமியாக வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு இந்த அளவுக்கு க்ரீமியாக வந்து வரணும் அப்படின்னா ஸோ அதுக்கு நீங்கள் நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு க்ரீமியாக கிடைக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள். ஜஸ்ட்டு ரெண்டே பொருள் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரோஸ்டட் ஆல்மண்ட் ஐஸ்கிரீம். இந்த வெயில் காலத்தில் குளு குளுன்னு நம்மளுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு தோணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெறும் ரெண்டே பொருளில் இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆல்மண்ட் ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா ஸோ நீங்கள் வேறு எந்த ஃப்ளேவர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஜஸ்ட்டு வெண்ணிலாவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.